Hi friends, எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம வேற இப்பதான் சென்னையில இருந்து பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கோம். இந்த அட்ரஸ் வேற எங்க இருக்குன்னு தெரியல. போன வேற வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். போன வேற வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்.
என்னாச்சு பாப்பா, எங்கேயாச்சும் போகணுமா?
ஐயோ தாத்தா, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
இந்த காலத்து பிள்ளைகளே இப்படிதான், சொல்றத முழுசா கேட்கவே மாட்டாங்க.
இப்ப இந்த அட்ரஸ வேற யார்கிட்ட கேட்கணும்? ஆ, அங்க ஒருத்தர் வேற. ஆ, எக்ஸ்கியூஸ் மீ.
ஆ சொல்லுங்க.
ஆ, சென்னையில இருந்து வரீங்களா?
இல்ல, நான் துபாயில இருந்து வரேன்.
ஓ, துபாயில இருந்து வரீங்களா? சரி, இந்த அட்ரஸ் எனக்கு சொல்றீங்களா?
ஓ, இந்த அட்ரஸா? இது அப்படியே நேரா போய் லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் வரும். அந்த ஆலமரத்தை தாண்டினீங்கன்னு,
என்னதான் ஆலமரத்தை தாண்டியா?
ஆலமரத்தை தாண்டணும்னா இந்த சைடு போகணும். இப்படி போனீங்கன்னா அங்க ஒரு பெரிய கல் இருக்கும். யார் உண்மை சொன்னாலும் அந்த கல்லு மேல ஏறி நின்னுதான் சொல்லுவாங்க. இப்ப அந்த கல் எங்க இருக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. நான் அந்த கல்லு மேல ஏறி நின்னு சொல்றேன். இந்த அட்ரஸ் எனக்கு தெரியாது.
ஏய் சார் சார் இருங்க. இது டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் சில்வரா?
இல்ல, டுவெண்ட்டி எயிட் கேரட்.
இப்ப நம்ம என்னதான் பண்ணலாம்? ம், என்ன பண்ணலாம்? ஆ, இங்க ஒருத்தர் வேற. ஆ, excuse me.
ஆ, இப்ப நீங்க அந்த துபாய்க்காரர்கிட்ட பேசிட்டு இருந்தவர் தானே?
ஆ, ஆமா ஆமா
அவரு அவர் கழுத்துல போட்டிருக்கிறது டுவெண்ட்டி எயிட் கேரட் கோல்டுன்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா
துபாயில இருந்து வரேன்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா
அவர்கிட்ட இந்த அட்ரஸ் கேட்டீங்களோ?
ஆமா.
காட்டுங்க. அவர்கிட்ட இந்த அட்ரஸ் கேட்டீங்க தானே? அதனால நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன்.
இப்ப இந்த அட்ரஸ யாருக்கிட்டதான் கேக்குறது? ஐயோ, இந்த கண்ணாடி வேற ஒண்ணு. இப்ப இதை யாருக்கிட்ட கேக்குறது? ஆ சார், இந்த அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா?
ஆ சொல்லுங்க மேடம். இந்த அட்ரஸா? நான் அந்த சைடு தான் போறேன், வாங்க உட்கார்றேன்.
எங்க சார்?
ஆ உட்காருங்க மேடம்.
உக்காமாவா? எப்படி சார் உக்காரு?
அட உட்காருங்க மேடம். மேடம் இங்கதான் சரியா? நான் வந்துடுறேன்.
ஆ, நடு காட்டுல விட்டு போற மேப் சொல்லிட்டு போ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது மேடம். இதுதான் இந்த அட்ரஸ்னு எனக்கு தோணுச்சு, அதான் வந்து விட்டேன்.
ஆ, தெரியாதவங்க கிட்ட நான் அட்ரஸ கேட்டு கேட்டு இந்த நடு காட்டுல வந்து மாட்டிக்கிட்டேன். யாருதான் எனக்கு சரியான வழிய காட்ட போறாங்களோ தெரியல. முன்னாடி ஒரு தாத்தா வந்தாங்க, அவங்க கிட்ட ஏவாது கேட்டிருக்கலாம்.
காலையில பார்த்த பொண்ணு ஆச்சே, என்னம்மா இங்க நிக்கிற?
தாத்தா எல்லாம் ரூட்டு சொன்னாங்க, ஆனா யாரும் உண்மையான ரூட்டை சொல்லாம ஓடி போயிட்டாங்க.
பொண்ணு, இந்த ரூட்டுக்கு தான் நான் காலையிலயே போனேன். ஒழுங்கா நீ வந்திருந்தீன்னா அங்கேயே கூப்பிட்டு போய் விட்டுருப்பேன். சரி இப்ப வா.
சாரி தாத்தா, நான் உங்களை நம்பவே இல்லை.
நான் காலையில கேட்டுருந்தானே நான் சொல்லி இந்நேரத்துக்கு கூட்டு போய் விட்டுருப்பேன். பைபிள்லயே ஒரு வசனம் சொல்லுது.
வழி இதுவே, இதிலே நடங்கள் என்ற சத்தத்தை உங்கள் காதில் கேட்கட்டும் அப்படின்னு ஏசாயா முப்பது இருபத்தொன்னுல ஏசப்பா சொல்லியிருக்காங்க பாப்பா. அப்ப வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம யார் வழியில நடக்கணும்னு ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணா ஏசப்பா நம்மள வழி நடத்துவாங்க. ஓகேவா?
சரி தாத்தா, நான் ஆ ஒரு தப்பு பண்ணிட்டேன். நீங்க முதல்லயே வந்திருக்கும் போது உங்ககிட்ட நிதானமா கேட்டிருக்கணும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கிட்ல பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் சரியான வழி சொன்ன தா வழி சொன்ன வந்த தாத்தாவை அவங்க க- சரியாம கவனிக்காம விட்டுட்டாங்க. ஆனா மீதி வந்தவங்க எல்லாருமே தப்பான வழிய சொல்லி நம்மள தப்பான இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் வழி சொன்ன அங்கிள் தான் திரும்பி வந்து கரெக்டான வழியை கொண்டு வந்து விட்டாங்க பாத்தீங்களா? அது மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பாவும் ஒரு நோக்கம் வச்சிருப்பாங்க. நீங்க இந்த வருஷம் ஃபுல்லா மனுஷங்க சொல்றதை கேட்டுட்டு அவங்க சொல்ற வழியில போயிருக்கலாம். ஆனா அது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த புது வருஷத்துல இருந்து நம்ம ஏசப்பா சொல்ற வழியில நடக்கணும்னா அதுக்கு நம்ம ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணி அவங்ககிட்ட பேசும்போது அவங்க நம்ம காதுல சொல்லுவாங்க, இந்த வழியில தான் நடக்கணும்னு சொல்லி நம்மள வழி நடத்துவாங்க. ஓகேவா? சரி, இப்ப நம்மளுக்காக ஜெட்சி ப்ரேயர் பண்ணுவா.
அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி. ஏசப்பா, இந்த நாளிலும் நீங்க எங்களுக்கு ஒழுங்கான வழியில போக கத்து கொடுத்துருக்கீங்க, அதுக்காக நன்றி. ஏசப்பா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்தையும் நீங்க பிளஸ் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட சந்திக்கிறோம். அன்டில் then, நான் உங்க ஜெட்சன்.
நான் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி. God bless you.